ஓகே, பத்திரை கரணத்துக்கு உண்டான சுட்சமங்களை வந்து தெரிஞ்சு கொள்வோம். இப்போ பத்திரை கரணத்துக்கு உண்டான கரணநாதன் யார் அப்படின்னு பார்க்கும்போது 9 கிரகங்களில் ஒருவரான கேது பகவான். ஸோ இவருக்கு உண்டான பறவை வந்து சேவல். டெம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகன். இப்போ பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே கேது பகவானுடைய காரகங்களை வந்து நிறைவாக வந்து அனுபவிக்கணும். அப்போதான் அவர்களுக்கு வந்து கரணநாதன் வந்து நல்லா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக வந்து புரிஞ்சிக்க முடியும், உறுதி பண்ணிக்கலாம். நான் சொல்கிற காரங்கள் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா அவர் கரணநாதன் நல்லா இருக்காருன்னு உறுதி பண்ணிக்கலாம். இல்லை அதிலெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கரணநாதன் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த குணான தோஷ நிவர்த்தியை வந்து நம்ம பண்ணும்போது தான் அவரால் அந்த நற்பலன்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கரெக்டாக? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க கேது வந்து ஜோதிடத்தில் யார் சொல்லுவாங்கன்னா ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. ஞானம் ஞானம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது அறிவு. அந்த விஷயத்தில் வந்து நல்ல பழுத்த பழமாக மாறுறது தான் வந்து ஞானம்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், கற்றுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அறிவு போதும். அந்த விஷயத்தை வந்து மேலும் வந்து அதிலேயே வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு நல்ல ஒரு பழுத்த பழமாக ஒரு எம்ஃபில்லாம் வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட் எடுத்து எம்ஃபில் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த விஷயத்தை வந்து நல்லா ஆழ்ந்து நிறைய ஆய்வு செய்து ஒரு பழுத்த பழமாக மாறுறதான் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த அறிவு வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும். எதை செய்தாலுமே வந்து ஞானம் என்பது இருக்கணும். எந்த ஒரு செயலை ஆரம்பித்தாலும் அதில் வந்து மிகப்பெரிய ஒரு ஞானமும் தெளிவும் கண்டிப்பாக வந்து பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதே போல் கேது அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா ஆன்மீகம், ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் அது.
ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடுகள் இருக்கணும். அதே நேரத்தில் ஈடுபடும் போது அதில் நிறைய வெற்றிகளும் வந்து கிடைக்கணும். இப்போ பத்திரை கரணத்தில் பிறந்து நிறைய ஆன்மீக ஈடுபாடுகள், நிறைய கோவில்களுக்கு வந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க பிரச்சனை தீரவே தீராது. அஸ்ட்ராலஜி கிளாஸ் நிறைய படிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்களால் ஜாதக பலன்கள் வந்து சொல்ல முடியாது, ஒரு நல்ல பரிகாரம் வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. அல்லது ஏதாவது ஒரு குருமார்களை வந்து சார்ந்து, ஒரு சன்னியாசிகளை சார்ந்து அப்படியே பின்தொடர்ந்து அவங்க பின்னாடியே போவாங்க. அவங்களால எந்த நன்மையும் கிடைக்காது. எல்லாமே ரிவேர்ஸாக நடக்கும். பார்த்தீங்கன்னா இவங்க சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு 3 நேரம் சாப்பாடு போட்டு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அங்கேயே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க அங்கேருந்து வெளியே வந்துடுவாங்க. அஸ்ட்ராலஜி கிளாஸ் போவாங்க, நல்ல குருமார்கள் வந்து கிடைக்க மாட்டாங்க. சரி, கோவில் குளம்னு போனால் ஒரு நிம்மதியாக பிரச்சனை தீருமே அப்படின்னு அந்த பக்கம் போனாலும் வேலைக்கு ஆகாது. இப்படி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் யோகா, தியானம், தவம், அதை சார்ந்து எதை பண்ணினாலும் அவங்களுக்கு வந்து அதுலேயே வந்து ஒரு முழுமை அடைய முடியாத ஒரு நிலை என்பது ஏற்படும் சொல்லலாம். கரெக்டாக ஆன்மீகம் சார்ந்த எல்லா விஷயங்களுமே. அதே போல கேது என்ற அறிவு இல்லை அப்படின்னா ஒருத்தர் வந்து IAS, IPS, IFS, மருத்துவம், ஸோ அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா நுட்பமான கல்விகள் எல்லாமே அதிகம் படிக்கிற மாதிரி இருக்கும். அதிகம் படித்து நிறைய விஷயங்களை வந்து மைண்டில் வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டா? அந்த மாதிரி வந்து சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸோ IT field சம்மந்தப்பட்டது வந்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய, இப்போ வந்து ஒரு MBA படிக்கிறார் ஒருத்தர், ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து கேது என்ற ஞானக்காரகன் நல்லா இருந்தால் தான் அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதிலெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. நீங்கள் வந்து பத்திரை கரணத்தில் பிறந்து அதிலெல்லாம் தடுமாறீங்க அப்படின்னா அதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இப்போ சயின்டிஸ்ட்டு, அதே போல் புதிய கண்டுபிடிப்பாளர்கள், புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிப்பார். கேது அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா சித்தர்கள்னு எடுத்துக்கலாம். சித்தர்கள் வந்து இந்த மண்ணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மருத்துவத்தை வந்து நிறைய கொடுத்துட்டு போயிருக்காங்க. மருத்துவத்துக்கு ஏகப்பட்ட டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்மீகத்துக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அஸ்ட்ராலஜி வந்தோம்னாலும் அதுலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் வந்து கேது பகவான் நல்லா இருக்கணும். பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே அந்த தன்மை வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். அதே போல் ஆங்கிலத்தில் வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா சயின்டிஸ்ட் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் நம்ம. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த பத்திரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு பாசிட்டிவாக வந்து கேது வந்து வேலை பார்ப்பாங்க. ஒரு சிலருக்குலாம் நெகட்டிவாக வேலை பார்ப்பாங்க. இப்போ நெகட்டிவாக வேலை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணம், கல்யாணம் நடக்காது.
கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குழப்பங்கள் இருக்கும். கல்யாணம் நடக்காது, அப்படி நடந்தாலும் அதுலேயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். செக்ஸை வந்து நிறைவாக வந்து அனுபவிக்க முடியாது. குழந்தை பிறப்பில் வந்து பாதிப்புகள் என்பது உருவாகும். உறவுகளை வந்து நேசிக்க தெரியாது. சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்க, திடீர்னு வந்து நான் வந்து காசிக்கு போகலான்னு இருக்கிறேன், நான் வந்து குடும்பத்தை விட்டு போயிடலான்னு இருக்கிறேன், அல்லது தனியாக ஒரு வீடு எடுத்து தனியாக இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது, அல்லது வந்து ஒரு மடத்துக்கு போயிடலான்னு இருக்கிறேன், எங்கேயாவது கோவிலில் போய் உட்காந்துடலான்னு இருக்கிறேன் அப்படிலாம் பேசுவாங்க. ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுறது வேறு. சிலர் கல்யாணம் பண்ணிட்டு 1-2 குழந்தைகளை பெற்றுட்டு திடீர்னு போகிறோம், கரெக்டாக? அப்போ என்னென்னா இந்த பத்திரை கரணத்தில் பிறந்து கேது கரணநாதராகி சிலருக்கு வந்து நெகட்டிவாக வரும்போது அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து உருவாகும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கரணநாதன் கேது பாதிக்கப்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத அதை வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரங்கள் பண்ணணும். எந்த கோவிலில் போய் பரிகாரம் பண்ணணும்? அந்த கரணநாதனுடைய பாவக்கணக்குகள்லாம் வந்து தீர்க்கப்படும், தோஷ நிவர்த்தி அடையும் அப்படின்னு பார்க்கும்போது கூத்தனூர் சரஸ்வதி அந்த கோயில் போகலாம். திருமாந்துரை நாதர் நம்ம திருச்சி லால்குடி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு 2-3 கிலோமீட்டரில் மாந்துரை திருமாந்துரைன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவாலயம் மாந்துரை நாதர், அங்கே போய்க்கோங்க. நம்ம சென்னை பல்லாவரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் சிவன், நாமக்கல் ஆஞ்சநேயர், அதே போல் நம்ம திருச்செந்தூர் அருகில் குலசேகரப்பட்டினம் பட்டீஸ்வரர், காஞ்சிபுரம் கைலாசநாதர், இதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் எப்போ போகணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த பத்திரை கரணத்தில் தான் வந்து போகணும். அல்லது ஆயுஷ்மான், துருவம், சித்தம் அப்படின்ற நாம யோகத்தில் வந்து போகலாம். கரணத்தில் வந்து பத்திரை கரணம், நாம யோகத்தில் வந்து ஆயுஷ்மான், துருவ, சித்தத்தில் போகலாம். பஞ்ச அங்கங்கள் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இதில் கரணத்தின் அடிப்படையில் பத்திரை கரணத்திலையும், நாமயோகத்தின் அடிப்படையில் ஆயுஷ்மான், துருவ, சித்தத்திலையும், அப்புறம் வந்து திதியின் அடிப்படையில் வந்து போக முடியும். கிழமையின் அடிப்படையில் வந்து குறிப்பிட்ட டைமில் வந்து போக முடியும். அதே போல் நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் போய் இந்த பரிகாரங்கள் வந்து பண்ண முடியும். அதெல்லாம் வந்து இப்படி டக்குன்னு வந்து போர்டில் வந்து லைவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதெல்லாம் நீங்கள் வந்து வகுப்புக்கு வந்தால் தான் அதை வந்து கற்றுக்க முடியும். இந்த சுவிட்சமெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அஸ்ட்ராலஜராக இருக்கணுன்ற தேவையில்லை. உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் ஒரு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னாவே நீங்கள் வந்து வகுப்பு வந்து வரலாம். அந்த வகுப்புகளுக்கு வரும்போது அந்த பஞ்சாங்கங்களுக்கு உண்டான எல்லா சூட்சமங்களையும் இந்த 10 நாள் வகுப்புல வந்து நம்ம வந்து நடத்தும் போது அது எல்லாமே உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு உண்டான உணவுகள், நீங்கள் என்னென்ன உணவுகளை வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வாழ்வியல் பரிகாரமாக மாறும். உங்களுடைய கரணநாதன் வந்து பக்காவாக வந்து ஆக்டிவேட் ஆவார் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கும்போது கேது அப்படின்னு பார்க்கும்போது சிறுதானியங்கள் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கம்பு, கேழ்வரகு, ஆரியம், திணை, அந்த மாதிரி சிறுதானியங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து முந்திரி எடுக்கலாம், பச்சரிசி மாங்காய் எடுக்கலாம், கொய்யாப்பழம் வந்து எடுக்கலாம். அதே போல் மருத்துவ குணமுடைய உணவுகள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கேதுனுடைய உணவுகளாக வந்து பயன்படுத்திக்கலாம் நீங்கள். கரெக்டாக மருத்துவ குணத்தை தரக்கூடிய இலைகள், பட்டைகள், வேர்கள், காய்கள், பழங்கள், கீரைகள் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேதுனுடைய அமைப்பில் வந்து கொண்டு வர முடியும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து சதுஸ்பாத கரணம்.
சதுஷ்பாதம்.